இன்றைய வேத வசனம் சங்கீதம் 91:14. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பிரியமானவர்களே, இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, என் நாமத்தை தொழுது கொண்டு என்னை பின்பற்றுவோரை நான் காப்பாற்றுவேன் என்கிறார். பிறகு ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? நாளைய தினத்தை குறித்து கவலை ஏன்? பொருளாதாரத்தை குறித்து கவலை ஏன்? எதிர்காலத்தை குறித்து கவலை ஏன்? கடனை குறித்து கவலை ஏன்? வேலையை குறித்து கவலை ஏன்? அவர்தான் சொல்லியிருக்கிறாரே, என்னை பின்பற்றுகிறவனை நான் காப்பாற்றுவேன், கைவிடுவதில்லை. வேதத்தில் பார்க்கின்றோம், யாக்கோபிற்கு தன்னுடைய மாமனார் நிமித்தம் பல மனஸ்தாபங்கள் ஏற்பட்டது. அதையெல்லாம் கவனித்த தேவன், நீ எழுந்து உன் இனத்தார் இருக்கும் தேசத்திற்கு போ, அங்கே நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்றார். அந்தப்படியே யாக்கோபும் கீழ்ப்படிந்து புறப்பட்டார், தேவனை பின்பற்றினார். அதனால் பல மடங்கு ஆசீர்வாதங்களை தேவன் யாக்கோபிற்கு தந்தார். தேவனுடைய நாமத்தை யாக்கோபு அறிந்திருந்தபடியால் தேவன் யாக்கோபை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் தேவனை பின்பற்றிக் கொண்டே இருங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தன்னை பின்பற்றுகிறவர்களை நிச்சயம் காப்பாற்றுவாராம். மலையில் ஏறும்போது கயிற்றை இறுக்கமாய் பிடிப்பது போல் தேவனை இறுக்கமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த கயிற்று நிச்சயம் உங்களை கீழே விழாதபடிக்கு காப்பாற்றும். கர்த்தர் சொல்கிறார், என் மகனே மகளே, என் நாமத்தை அறிந்திருக்கிற உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவாய் இருந்தாலும் அதற்கு தீர்வு ஒன்றே. தேவனை இறுக்கமாய் பிடித்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் கைவிடமாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்களை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்றீரே, ஸ்தோத்திரம். என்னையும் அப்படி செய்வீராக. உம்மையே பின்பற்றுகிற என்னை காப்பாற்றுவீராக. என்னுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர், என்னை காப்பாற்றும். ஆமேன்.